September 10 அன்று காலை ஷேக் சையது சாலையில் நின்று கொண்டிருந்த லாரியில் மோதி பைக் ஓட்டுநர் ஒருவர் இறந்திருக்கிறதா துபாய் காவல்துறை உறுதிப்படுத்தியிருக்கு. அபுதாபி நோக்கி செல்லும் அரேபியன் ராச்சஸ் பாலத்திற்கு சற்று முன்பு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒரு லாரி பாதுகாப்பற்ற முறையில் சாலையின் ஹார்ட் ஷோல்டரில் நிறுத்தப்பட்டதால் இந்த விபத்து நடந்திருக்கிறதா சொல்றாங்க. பைக் ஓட்டுநர் சரியான நேரத்தில் செயல்பட முடியாமல் கட்டுப்பாட்டை இழந்து லாரியில மோதி சம்பவ இடத்திலேயே இறந்திருக்காரு. துபாய் காவல்துறையின் போக்குவரத்து பொதுத்துறையின் இயக்குனர் பிரிகேடியர் ஜுமா பின் சுவைத்தான் இந்த விபத்து குறித்து என்ன சொல்றாருன்னா, லாரியோட முறையற்ற நிறுத்தம் மற்றும் ஓட்டுநரின் கவனக்குறைவு இந்த ரெண்டு தான் ஆக்சிடென்ட்க்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. அமீரகத்தில் வாகனங்களில் திடீர் செயலிழப்புகள் அல்லது மருத்துவ சூழ்நிலைகள் போன்ற அவசர நிலைகளுக்கு மட்டுமே சாலையின் ஹார்ட் ஷோல்டர் பயன்படுத்தப்படுது. இதை தவறா யூஸ் பண்ணா ஃபைன் போடுவாங்க. வாகனங்களை ஹார்ட் ஷோல்டரில் நிறுத்துவதற்கு பதிலாக வலதுபுற பாதுகாப்பான பாதையில் நகர்த்தணும். வாகன செயலிழப்புகளை தடுக்க பயணத்திற்கு முன்னாடியே வாகனத்தை சோதிக்கணும். உண்மையான அவசர நிலைகளில் அபாய விளக்குகளை பயன்படுத்தணும். ஓட்டுநர்கள் வேக வரம்புகளை கடைபிடிக்கணும். ஃபோன்லாம் யூஸ் பண்ணாம வண்டி ஓட்டணும். அனைத்து சாலை பயனர்களும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் போக்குவரத்து விபத்துகளை குறைப்பதிலும் அதிகாரிகளுக்கு ஒத்துழைக்கணும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.